இந்த விடுதலை நாள் நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்றோம். இப்போ இன்னைக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையில எவ்வளோ பேர் விடுதலை இல்லாம இருக்கிறாங்க. அப்போ இயேசுவானவர் விடுதலை கொடுக்கிறவரா இருக்கிறனாலதான் இந்த ஒரு நிகழ்ச்சியை தேவன் பேசி ஆரம்பிக்க சொன்னது நிமித்தம். ஏன்னா இன்னைக்கு வாலிபர்களா இருக்கலாம், சிறு பிள்ளைகளா இருக்கலாம், வயதானவர்களா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், ஊழியக்காரர்களா இருக்கலாம், நானா கூட இருக்கலாம், எல்லாருக்குமே விடுதலை அப்படின்றது கண்டிப்பா தேவை. அப்போ இன்னைக்கு எல்லா சூழ்நிலையும் நம்ம கடந்து போக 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 அடுத்தடுத்து நம்மளுக்கு தேவையான ஒன்னே ஒண்ணு, சரி இதுல இருந்து அடுத்து நம்ம இதுக்கு போகணும் அதுக்கு போகணுன்றப்போ ஒரு விடுதலை அப்படின்றது நம்மளுக்கு எல்லாமே எல்லாரோட வாழ்க்கையிலுமே இருக்கு. அப்ப ரட்சிக்கப்பட்டு நம்ம தாண்டி போயிட்டோம்னா ரட்சிக்கப்படாத இயேசு அறியாத ஜனங்கள் எவ்வளவு பேர் நீங்க இதை பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு தேவன் உங்களுக்கு விடுதலை தரப்போறன்றது மட்டும்தான் தேவன் இன்னைக்கு உங்களோட பேசுறார். அப்ப இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை நாளாய் மாறப்போகுது. விசுவாசத்தோடு இந்த நிகழ்ச்சி நீங்க ஆரம்பத்திலிருந்து பார்க்கும் பொழுது தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை கட்டளையிட போகிறார். அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? ஏசப்பா, இன்னைக்கு இந்த வார்த்தை என்னோட பேசணும், இன்னைக்கு நான் விடுதலையோட காத்திருக்கிறேன், எனக்கு இந்த விடுதலை வேணும் நீங்க ஜெபிப்பீங்க. ஆனா இன்னைக்கு இந்த வார்த்தையை முழுசா கேட்டு ஒப்பு கொடுப்பீங்களா? தேவன் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு விடுதலை கட்டளையிடுவார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில காணப்படுகிற அந்த பிரச்சனையில இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கட்டளையிடுவார். தேவன் ஒரு அன்பான தேவனாய், விடுதலை கொடுக்கிறவராய், பராக்கிரமசாலியா இருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்ம ஆரம்பத்திலிருந்து ஜெபிப்போம். ஜெபத்தோடு நம்ம போகும் பொழுது கண்டிப்பா தேவன் இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை தருவார். ஏசப்பா, இந்த நாள்லமாய் கூட தேவன் இந்த நிகழ்ச்சி நீ துவங்குவதற்கு உதவி செய்திருக்கிறீர். அதே போல ஆண்டவரே, இன்னைக்கு என்னென்ன காரியங்களை விடுதலை இல்லையேன்னு சொல்லி ஏங்கி இந்த ஜனங்கள் இந்த வார்த்தையை கேட்பார்கள். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை கட்டளையிட போகிறதற்காய் நன்றி. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறதற்காய் நன்றி. இயேசுவன் என்னுடைய வாழ்க்கையில விடுதலை கொடுத்தார் என்று சொல்லி அநேகர் மத்தியில் ஆண்டவர் இந்த வார்த்தையை பிரதிபலிக்க போகிறதற்காய் நாங்க நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் நம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பேசுகிறது நான் அல்ல, ஆவியானவர் பரத்திலிருந்து இந்த வார்த்தையை ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டும். அப்ப அவங்க என்ன வாஞ்சையோட என்ன காரியத்தில் விடுதலை இல்லாமல் இருக்கிறாங்க, அந்த காரியத்துல விடுதலை கொடுக்க ஏற்ற வார்த்தையில கொடுத்து பலப்படுத்துங்க, ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். இப்போ இன்னைக்கு கர்த்தர் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறதுனாலதான் ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுக்கணும், ஒவ்வொருவருக்கும் இந்த காரியத்தை நான் மாத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புறார். அப்ப இன்னைக்கு கூட ஆண்டவரே, இந்த விடுதலைக்காக நான் ஜெபிக்கணும், விடுதலைக்காக இருக்கிறாங்களே, இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே அப்படின்னு நான் சொல்லி கேட்டு ஜெபிக்கும் பொழுது தேவன் எனக்கு ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்தினார், பேதுரு. இப்போ பேதுருல இருந்து பேதுருவோட காரியத்தை ஒன்னே ஒன்னதை ஞாபகப்படுத்தி இயேசுவானவர் இதை குறித்து பேச சொல்லியிருக்கிறார். அப்ப இன்னைக்கு தேவன் உங்களோட பேச வந்திருக்கிறார். இன்னைக்கு யாரெல்லாம் ஆரம்பத்துல இருந்து இந்த வார்த்தையை கேட்க நீங்க ஆவலா ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு விசுவாசத்தோட தேவன் எனக்கு செய்ய போறா நீங்க நினைப்பீங்களோ, தேவன் இன்னைக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். அப்போ நம்ம எடுத்துக்கொள்வோமா? மார்க் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 48வது வசனம். அது அழகா சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிர்பட்டபடியினால் அவர்கள் தண்டு வளைக்கிறதிலே வருத்தப்படுகிறதை வருத்தப்படுகிறதை அவர் கண்டு ராத்திரியில் 4ஆம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர் போல் காணப்பட்டார். இந்த சம்பவம் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அப்போ கடல்ல சீசர்கள் பிரயாணம் பண்றாங்க, இயேசுவானவர் அவங்களோட இல்லை.
அந்த நேரத்துல இங்க இயேசுவானவர் இல்லை. அப்போ அந்த நேரத்துல பிரயாணம் பண்ணும் பொழுது ஒரு பெரிய காற்று, கடல் கொந்தளிக்குது. ஒரு நடு கடலுங்க போயிட்டு இருக்கிறாங்க, கப்பல்ல போயிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு பலத்த காத்து அடிக்குது. அப்போ பெரிய பெரிய கடல் கடல்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சு. போச்சுடா, நீங்க நம்ம போருச்சுடா, நம்ம வேலை முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு நினைச்சு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை என்னதான் அந்த தண்டு வளைக்கிறதுல ரொம்ப கடினம். ஐயோ நம்ம எப்படியாவது கரையை சேரணுமேன்றப்போ அவங்களால அது முடியலையாம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ இன்னைக்கு கூட இயேசு இந்த காரியத்தை கொடுத்து பேசும் பொழுது ஒன்னே ஒண்ணுதான் என்கிட்ட பேசினாரு. என்ன அப்படின்னா, அப்ப இன்னைக்கு அநேக ஜனங்கள் இந்த பிரச்சனைகள், போராட்டம், விடுதலை இல்லாத காரியம் இதெல்லாம் பார்த்து பார்த்து என்ன பண்றாங்கன்னா பயப்படுறாங்க. அப்ப இன்னைக்கு கூட உங்களோட வாழ்க்கையில பெரிய காற்று என்ற பயம் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். அப்ப பெரிய பிரச்சனைகள் அதை போல காற்று போல வீசி கொண்டு வரலாம். ஐயோ இந்த காற்று நம்மளை தூக்கிட்டு போயிரும் போல, இந்த கஜா புயல், அந்த புயல், இதை புயல், நம்ம எவ்வளவு புயலை பார்த்தோம். அப்ப அந்த புயலுக்கு பயந்து எத்தனை பேர் நம்ம இருந்தோம். இயற்கை சீற்றம். அப்ப அந்த புயல் வந்து என்ன ஆனிச்சு, ஒரு பெரிய இயற்கை சீரழிவே உண்டாக்கிருச்சு. அப்ப அதே போல இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் பெரிய காற்று போல வந்து நம்மளை வந்து என்ன பண்ணுதான், ஜீவன் எடுக்கக்கூடிய சூழ்நிலை. வியாதி என்ற பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம், கடன் பிரச்சனை என்ற பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம், அப்ப குடும்பத்துல ஒரு பிரிவினைகள் இருக்கலாம். அப்ப இன்னைக்கு தொழில ஒரு கடனோட, ஐயோ தொழில் செய்ய முடியலையே, ஐயோ என் வாழ்க்கை எப்படி, என் எதிர்காலம் எப்படி, என் படிப்பு எப்படி, என் வேலை எப்படி, இப்படி அநேக காரியத்தை குறித்து நீங்க பயப்பட்டு இருக்கிறீங்களா? இயேசு அதை தான் சொல்றாரு. அப்ப இன்னைக்கு என் ஜனம் எப்படி இருக்குதான், அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி நான் கரை சேர்க்கிறதுன்னு தெரியாம அவங்க பாருங்க, அந்த தண்டு வளைச்சி அதை திருப்பி கொண்டு போய் கரை சேர்க்கணும், அவங்களால முடியல. என்ன அப்படின்னா பயம். அவங்க வாழ்க்கையில என்ன அப்படின்னா அன்னைக்கு அதற்கு எப்படியாவது நம்ம கரை சேர்ந்துடணும்னு நினைக்கிறாங்க, என்ன பண்ணலாம் முடியல அவங்களால. இன்னைக்கும் அதே சூழ்நிலையோட கூட ஐயோ என் வாழ்க்கை, என் பிரச்சனை, என் படிப்பு, என் வேலை, என் எதிர்காலம், என் திருமண காரியம், என்னுடைய ஊழியம், என்னுடைய பிசினஸ், என்னுடைய கடன் பிரச்சனை, என்னுடைய குடும்பத்துல பிரிவினை இருக்கு, ஐயோ இந்த பாவத்துல இருந்து என்ன விடுதலை பெற முடியல, என் வாழ்க்கையில இந்த ஏமாற்றம், இப்படி பல பிரச்சனை நம்மளோட வாழ்க்கையில எப்படிதான் நம்ம இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வருவோம், எப்படிதான் நம்ம விடுதலை. ஒன்னே ஒண்ணுதான் இயேசு சொல்றாரு, இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை நாள். அப்ப என்னங்க இந்த வார்த்தையை தான் சொல்றீங்க, என்ன நடந்தது அடுத்து? அப்ப இயேசுவானவர் அவங்களுக்கு என்ன பண்ணாராம், அப்புறம் கடந்து போகிற போல காணப்பட்டாராம். இன்னைக்கு கூட இயேசு உங்கள்ட்ட வந்து நானும் ஒருத்தன் இருக்கேன் இருக்கேன்றதுதான் இயேசு உங்களோட வார்த்தைகள் மூலயமா. அந்த மாதிரி வீடியோல இல்ல சர்ச்சுக்கு போயிருப்பீங்க, இல்ல யாரோ ஒருத்தர் ட்ராக்ஸ் கொடுத்திருப்பாங்க, ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, கடந்து போகிறவர் போல இயேசு நான் ஒருத்தர் இருக்கிறேன் இருக்கிறேன்ற காட்டிக்கிட்டே இருந்திருப்பாரு. ஆனா நம்ம சில நேரம் அதை ஏத்துக்க மாட்டோம். ரட்சிக்கப்படாதவங்க நீங்க பார்க்கலாம், இல்ல இயேசு அறிந்தவங்களா கூட இருக்கலாம். இயேசு நான் ஒருத்தர் இருக்கிறேன்றதை உங்கள்கிட்ட காட்ட விரும்புகிறார். அப்ப அப்படிப்பட்ட இயேசுவின் இடத்துல நம்ம என்ன செய்யணும்? அடுத்து நம்ம பார்ப்போம் மத்தேயு 14ஆம் அதிகாரம் 27வது வசனம். இப்போ மத்தேயு 14வது அதிகாரத்துல 27வது வசனத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு, உடனே இயேசு அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். அப்ப இயேசு என்ன சொல்றாரு? திடன் கொள்ள சொல்றாரு. இன்னைக்கு சில பிரச்சனைகளை பார்த்து அவர் என்ன பண்றாரு? கடந்து போகிறவர் போல காணப்பட்டாரு. எப்பா நான் தான் இருக்கிறேன், நீ என்ன பண்ணு, பயப்படாத.
அப்போ அவர் அழகா சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்ம அநேகர்கிட்ட என்ன இல்ல, திடன் கொள்ற அந்த இது இல்ல நம்மள்ட்ட. நம்ம பிரச்சனையை பார்த்தோன்னா ரொம்ப சோர்ந்து போய் உலர்ந்து போயிடுறோம். இந்த செடியெல்லாம் பாக்குறப்ப பாத்தீங்களா, தண்ணி ஊத்துனா வாடி போய் அப்படியே அவ்வளவுதான், அதோட லைஃப் முடிஞ்சிருச்சு. செடியை பிடிங்கி தூக்கி போடுறோம். அதனால இன்னைக்கு நம்ம நிறைய பேர் பிரச்சனைகளை பார்த்து என்ன பண்ணிடுறோம், பயந்து போய் உலர்ந்து போயிடுறோம், திடன் இல்லாம போயிடுறோம். அப்ப இயேசு ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு, பயப்படாத, பயப்படாதிருங்கள் அப்படிங்கிறாரு. உங்களை பார்த்து தான் சொல்றாரு, என்ன பார்த்து தான் சொல்றாரு, பயப்படாதப்பா. காற்று கடல் கொந்தளிக்கிறது போல உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கலாம். ஐயோ நான் அவ்வளவுதான் மரித்து போக போறேன், என் வியாதி இவ்வளவுதான், என்ன வியாதினாலே நான் அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிய போகுது, விடுதலை இல்லை எனக்கு, அவ்வளவுதான், நம்ம நரகம், ஐயோ நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, ஐயோ அப்படி இப்படின்னு பல சூழ்நிலைகள். ஆண்டவர் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு, இன்னைக்கு உனக்கு விடுதலை நாள். இந்த காட்சியை பாக்குறீங்களா, இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கீங்களா? இயேசு சொல்றாரு, இன்னைக்கு உனக்கு விடுதலை நாள். அப்ப இன்னைக்கு இயேசு சொல்ற வார்த்தைகளை விசுவாசிக்கும் பொழுதுதான் அப்ப அவர் என்ன பண்றாரு, பயப்படாதிருங்கள் அப்படிங்கிறாரு. அப்ப இன்னைக்கு பயப்படாதிருங்கள்னு சொல்லியிருக்கிறாரு, நம்ம பயப்படுறோமா இல்ல பயப்படாம இருக்கிறோமா? அப்ப அதே 14ஆம் அதிகாரம் 28வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே நீரே ஆனால் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதுக்கு அடுத்து 29வது வசனம், அதற்கு அவர் வா என்றார். பாருங்க, பேதுரு இயேசுவோட கூட தாங்க இருந்தாரு, சீசர் தான். அப்ப இயேசு எங்கெல்லாம் போறாரோ அவரும் பார்த்திருப்பாரு. என்ன பார்த்திருப்பாரு? இயேசு எப்படிப்பட்டவர், அற்புதம் செய்யறவர், அடையாளங்களை நடப்பிக்கிறவர், எப்பா குருடருக்கு பார்வை கொடுத்திருக்காருப்பா, மரித்த லாசரு உயிரோட கூட எழுப்பியிருக்கிறாரு, ஐயோ இவ்வளவு அற்புதம் செஞ்சிருக்கிறாரு, இவ்வளவு அற்புதம் செஞ்ச இயேசு அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு இன்னும் என்ன இருக்கு, இயேசுவால இதெல்லாம் செய்ய முடியுன்றது யாருக்கு தெரியும்? பேதுருக்கு தெரியும். அப்ப பேதுரு அதான் சொல்றாரு, எப்பா நீ திடன் கொள்ளுங்க, பயப்படாதீங்க, நான் தான் அப்படிங்கிறாரு. யாரு சொல்றா? இயேசு சொல்றாரு. அப்படியே இயேசு தானா, அப்ப எனக்கு என்ன பிரச்சனை இல்லை. அப்ப பேதுரு உடனே சொல்றான், பேதுரு உடனே அவரை நோக்கி, ஆண்டவரே நீரே ஆனால், நீங்க தான், ஐயோ நீங்க இயேசு தானா, நான் கடல் மேல நடந்து வரதை பார்த்துட்டு ஐயோ ஏதோ நினைச்சு நாங்க பயந்துட்டோம். ஏன்னா கடல் மேல யாருப்பா நடப்பா? தேவனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவால செய்ய முடியாத ஒண்ணுமே இல்லை. அவர் எல்லாத்துக்கும் மேல அதிகாரம் படைத்தவர். இன்னைக்கு கடல் கொந்தளித்தது, அதுக்கு மேலதான் இயேசு நடந்தாரு. அவருக்கு காலுக்கு கீழே தான் எல்லாமே. இன்னைக்கு கூட உங்க பிரச்சனைகள் பெருசா தெரியலாம், இயேசுவானவர் அங்க நடக்கும் பொழுது அந்த பிரச்சனை ஒன்றுமில்லாமல் போகும். அப்ப இயேசுவான அந்த கடல் மேல நடக்கிறாரு, யாருடா அது கடல் மேல நடக்கிறேன்னு சொல்லி அவங்க பயந்துட்டாங்க, நைட்ல ஏதோ வருது போல அப்படின்ற மாதிரி அவங்க பயப்படுறாங்க. ஆனா இயேசு நான் தான் சொன்னோன்னே, ஆண்டவரே நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும். பேதுரு பாருங்க உடனே, அப்ப நான் நடக்கிறேன்ப்பா அப்படிங்கிறான். அவனுக்குள்ள இருந்து எங்கெங்க அந்த விசுவாசம் வந்தது? அப்ப இன்னைக்கு கூட விசுவாசிக்கிறவனுக்கு தான் தேவன் அற்புதத்தை செய்ய முடியும். பேதுரு அன்னைக்கு விசுவாசிச்ச ஆண்டவர் என்ன தெரியுமா சொன்னார்? உடனே அடுத்த வசனத்துல பாருங்க, அப்படியா, அதற்கு அவர் வா, நீ வா பேதுரு அப்படிங்கிறாரு. இன்னைக்கு உங்களை பார்த்து கூட பிரச்சனைகள் இப்படி இருக்கு, ஐயோ போராட்டங்கள் இப்படி இருக்கு, இயேசு இயேசுன்னு சொல்றாங்க, இயேசு நான் ஏத்துக்கிட்டேன், இன்னும் நான் இயேசு ஏத்துக்கல, ரெண்டு பிரிவா கூட நீங்க இருக்கலாம். ஒருத்தன் இயேசு ஏத்துக்கிட்டவங்களா கூட இருக்கலாம், இல்ல இயேசுவை ஏத்துக்காதவங்களா இருக்கலாம்.
எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, விசுவாசித்த பேதுரு இதுவரை இயேசுவோட கூட இருந்தான். அதனால என்ன பண்ணான்? விசுவாசத்தோட, அப்ப நான் நடக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க, இந்த பிரச்சனை எனக்கு பெருசா இல்லை, ஏன் இயேசு அந்த இடத்துல நடக்கும் பொழுது என்னால நடக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அப்ப நீங்க இயேசு நீங்க ஏத்துக்கலையா? இயேசு பற்றி உங்களுக்கு முழுமையா தெரியலையா? அப்ப இயேசு அற்புதம் செய்யறவரா இருக்கிறார் அப்படின்றத நீங்க முதலாவது அறிந்து கொள்ளணும். இயேசுவால எல்லாமே கூடும் அப்படின்றத நீங்க அறிந்து கொள்ளணும். அறிந்து கொள்ளும் பொழுதுதான் இயேசு உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும். அப்ப விசுவாசித்த பேதுரு இறங்கி வந்து கடல்ல நடக்கிறான் பாருங்க. அதுக்கு பேதுரு படவை விட்டு இறங்கி, அப்பொழுது பேதுரு என்ன பண்றான்? படகை விட்டு இறங்கிட்டான் கடல்ல. அது நம்ம இப்போ ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கடலுக்கே போறோம், நைட்டு போறோம், நல்ல பெரிய இது இருக்கு, காற்று அடிக்குது, கடல் கொந்தளிக்குது, பெரிய பிரச்சனை, ஐயோ போச்சுன்னா நம்ம இந்த கடலை விட்டு போக மாட்டோம், இங்கேதான் நம்மளுக்கு மரிச்சு போயிருவோம் போல அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. இயேசு வராரு, டக்குன்னு நான் போனேன்னா ஐயோ இயேசு வந்துட்டார், நம்மளால நடக்க முடியுன்ற விசுவாசம் நம்மளுக்குள்ள வருமா? அந்த சூழ்நிலைலாம் பாக்குறப்போ பயம், ஐயோ முடியாதுடா, ஐயோ வேண்டாம், எவ்வளவு பயம் நமக்குள்ள இருக்கும். ஆனா பேதுரு இயேசுவால எல்லாமே முடியும். எனக்கு அது பார்க்க பயங்கரமா இருக்கலாம், ஜீவன் எடுக்கப்படக்கூடிய சூழ்நிலைலாம் கூட இருக்கலாம், ஐயோ அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை முடிய போகுதுன்னு நினைச்சு கூட நீங்க இருக்கலாம். இயேசு மேல விசுவாசம் வைத்து நடக்கும் பொழுது தேவன் பெரிய காரியத்தை செய்வார். பாருங்க, இயேசு விசுவாசித்தான் மேல என்ன பண்றான்னா வீட்டை இறங்கிறான். பேதுரு படகை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். அவன் தண்ணி மேல நடக்கிறாங்க, கடல் மேல. இன்னைக்கு நம்ம பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி, ஐயோ வியாதி வியாதின்னு சொல்லி, ஐயோ கடன் பிரச்சனை, ஐயோ பாவ அடிமைத்தனம், ஐயோ என்னோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி நம்ம எப்படி இருக்கிறோம்? சோர்ந்து போயிடுறோம். திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள், இயேசு சொல்றாரு அவங்கள பார்த்து. அப்ப இன்னைக்கு பேதுரு போல விசுவாசத்தோட எவ்வளவு பிரச்சனைகள் வேணா இருக்கலாங்க, என்ன பாடுகள் இருக்கலாம், உபத்திரம் இருக்கலாம், அந்த சூழ்நிலை இயேசுவை பிடித்து இயேசுவால முடியும், இயேசு செய்வார்னு நினைச்சு நீங்க அதை இறங்கி நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவ எங்கெங்க போறான்? இயேசுவினிடத்தில். பாருங்க, இயேசுவினிடத்தில் போக ஜலத்தில் மேல் நடந்தான். இன்னைக்கு நம்ம இயேசுவை நோக்கி பார்க்கணும். இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் அந்த ஜலத்தின் மேல நடக்கிறதுக்கு கட்டளையிடுவார். அவர் வல்லமையுள்ள தேவன். காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படியும். இன்னைக்கு கூட பிரச்சனைகளை பார்த்து பார்த்து நம்ம என்ன பண்ணிடுறோம்? பயப்படுறோம், சோர்ந்து போயிடுறோம், திடன் இல்லாம உலர்ந்து போயிடுறோம். பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இயேசு இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாத எப்பா, நீ திடன் கொள்ளு, நான் உன் பிரச்சனையில இருந்து உனக்கு விடுதலை கொடுப்பேன். இன்னைக்கு உனக்கு விடுதலை உண்டு. நீ எதுல விடுதலை இல்லைன்னு நினைக்கிற? ஐயோ என் கண்ணீர் இப்படியே வாழ்க்கை போயிரும், இப்படியே. திடன் கொள், பயப்படாத. இதெல்லாம் தேவன் உங்களோட கூட பேசுறார். அப்ப பேதுரு அவன் பாருங்களேன், இயேசு அங்க இருக்கிறான்னு சொன்னா இயேசுவால எல்லாம் முடியும், அப்ப நானும் நடக்கலாமேன்னு சொல்லி அந்த விசுவாசம் பாருங்க அவனை தூண்டி அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் மத்தியிலும் மரிச்சு போயிரும் இவ்வளவு நேரம் பயந்த பேதுரு இறங்கி நடக்கிறான். அதுக்கடுத்து சம்பவத்தை பார்க்கும் பொழுது என்ன போட்டிருக்கு? 14ல 30வது அதிகாரம், காற்று பலமா இருக்கிறத கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான்.
விசுவாசத்தோட இறங்கின பேதுரு தான் என்னங்க பண்ணிட்டான்? திரும்ப காற்று பலமா அடிக்குதாங்க பாருங்க, காற்று பலமா இருக்கிறத பார்த்துட்டான். இயேசுவா இருந்தா நான் நடந்துருவேன், இயேசுவா என்ன கட்டளை எடுக்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டான். இன்னைக்கு கூட அநேகர் இயேசுவால முடியும், ஏசப்பா நான் ஜெபிக்கிறேன், ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, இயேசுவே நீங்க ஏதோ அற்புதம் செய்றீங்க, அடையாளம் செய்றீங்கன்றாங்களே, நான் உங்களை ஜெபிக்கிறேன், நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நிறைய பேர் நீங்க கேக்குறீங்க, இயேசு இடத்துல வரீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ஏசப்பாட்ட வந்ததுல இருந்து எனக்கு குடும்பத்துல பிரச்சனை, நான் ஏசப்பாட்ட வரலாம்னு நினைப்பேன், எனக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு பல காரணங்களை சொல்லுவாங்க. எங்கெங்க நானும் ப்ரேயர் பண்ணேன், நானும் ஜெபிச்சேன், நானும் சர்ச்சுக்கு வந்தேன், நானும் வார்த்தையை கேட்டேன், ஏசப்பா எனக்கு அற்புதம் செய்யலையே, இன்னும் எனக்கு பிரச்சனை அப்படியே தானே இருக்கு. பாருங்க, பேதுரு நடந்து வந்துட்டாங்க, கடல் மேல நடக்கிறான். இதெல்லாம் பெரிய சாத்தியம், சரித்திரத்துல இடம் பிடிச்சிருக்கு. அப்போ கடல் மேல நடந்து வந்துட்டு இருந்தவன் தான் என்ன பண்ணிட்டான், காற்று பலமா இருக்கிறத பார்த்துட்டு, காற்று ரொம்ப பயங்கரமா இருக்கு பார்த்துட்டு, ஏய் கடல் மேல நடக்கிறேன், அப்படி கடல் மேல நடக்கிறான், எப்படி இருக்கிறோம் உனக்கு, அதை பார்த்துட்டு உடனே உனக்கு பயம், அப்படியே முங்க ஆரம்பிச்சுட்டான். இன்னைக்கு இயேசுவை நோக்கி வந்த நம்ம இயேசுப்பா எல்லாம் செய்வார்னு நினைச்சு நம்ம இயேசுவை நோக்கி தான் வரோம். வர வழியிலே திரும்ப அந்த பிரச்சனை பின்னாடி வர வர பின்னாடி பின்தொடர்ந்து வருது. இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் நடத்தி கொண்டு போறாரு, செங்கடல் அவங்களுக்கு தடையா இருக்குது. அப்ப ஆண்டவர் மோசே சொல்றாரு, அந்த கோலை நீட்டு செங்கடலை பிளக்கிறேங்கிறார். செங்கடல் பிளந்து வழி விடுது. அப்ப அவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சவர் பின்னாக என்ன பண்றாங்க, ஒரு சேனை துரத்திக்கிட்டே வருது, பார்வோனின் சேனை. அந்த ஜனங்களை அந்த எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து நான் விடமாட்டேன்னு சொல்லி பின்னாடி ஒரு சேனை. இன்னைக்கு கூட பிரச்சனைகள் உங்க பின்னாடியே துரத்திட்டு வரலாம். நான் பரிசுத்தமா வாழணும்னு நினைக்கிறேன், அந்த பாவ அடிமைத்தனம் நான் விட மாட்டேங்குது, நான் மீண்டும் மீண்டும் பாவம் செய்யறேன், நான் மீண்டும் மீண்டும் பாவத்துல விழுந்துடுறேன், நான் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன், ஆனா நான் பின்னாடி அந்த கடன் என்னை அடைக்க முடியல, நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன், நான் செத்துடலாம்னு இருக்கேன், வாழ்க்கை பிடிக்கல, என் தொழில் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் என்ன பண்ணாலும் இந்த தொழில் என்னால முன்னேற முடியல, நானும் வேலை கிடைக்கும் கிடைக்கும் நினைச்சேன், என்னால வேலையே கிடைக்கல, இன்னைக்கு வரையும் நான் அப்படியே தான் இருக்கேன், என் குடும்பத்தை கூட என்னால பார்க்க முடியல, என்னோட நோய் இந்த வியாதியினால நான் படாத வேதனையே இல்லை, என் உடம்பு எப்படி, என் பலவீனம் இப்படி, நான் மரிச்சு போயிருவேணும், அப்படி இப்படின்னு அநேக காரியம் என்னோட பயன்படுத்துது, நான் தூங்கும் பொழுது எனக்கு மரண பயம் வருது, இப்படி அநேக காரியத்துல இருந்து விடுதலை இல்லாம இருக்கிறீங்க. ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு, பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள். இயேசு உங்களை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு நீங்க இயேசுவை விசுவாசித்து இயேசுவோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார் அப்படி நீங்க நம்புனீங்க அப்படின்னா இயேசப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும். பாருங்க, அவன் நடந்து போறான், இயேசு நோக்கி தான் வரான். இன்னைக்கு கூட நீங்க இயேசு நோக்கி நம்ம ஜெபிப்போம், ஏதோ சொல்றாங்களே நம்ம கேட்போம். ஆனா பிரச்சனைகள் பின்னாடி வர வர நீங்க என்ன பண்றீங்க, பயந்து போய் திரும்ப இயேசுவை நீங்க விட்டுறீங்க. பேதுரு இயேசு மேல விசுவாசம் வைத்து நடந்தவன் அன்னைக்கு அவன் ஜலம் பெரிய காற்று அடிக்கிறத பார்த்துன்னு அவன் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அப்ப இன்னைக்கு நீங்க பயப்படாம என்ன பண்ணணும், இயேசுவை நோக்கி நீங்க முன்னோக்கி போகும் பொழுதுதான் இயேசு உங்களோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும். அப்ப இன்னைக்கு கூட அவர் பாருங்க, காற்று பலமா இருக்கிறத கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்ன ரட்சியும். அதுக்கு இயேசு ஒன்னே தான் சொல்றார் 31ஆம் வசனத்துல, அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய்? இவ்வளவு நேரம் நீ கடல் மேல நடந்தல்ல, என்னோட தானே, என்னை பார்த்து நேரா தானே வந்த, உன் பிரச்சனைக்கு நான் விடுதலை தரேன்னு சொன்னேன், எவ்வளவு பேர் உன்னை இயேசு என்னை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, இயேசு பத்தி.
நீ அதை கேட்டு என்ன நம்பிதானே வந்த, அப்புறம் நீ பயப்படுற? அற்ப விசுவாசியா இருக்காத. அப்ப அற்ப விசுவாசியா, அப்போ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அப்போ ஒரு விஷயத்த தேவன் மேல நம்பிக்கை வைக்கும் பொழுது அதை நம்ம முழுமையா நம்பணும் அப்படின்னா தேவன் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். இன்னைக்கு நம்ம அநேக காரியங்களை நம்ம பயந்து போய் பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போய் இப்படியே நம்ம என்ன பண்ணிடுறோம், விழுந்து போயிடுறோம். ஏசப்பா சொல்றாரு, எப்பா நீ சந்தேகப்படாத, நீ சந்தேகப்படாம என்னிடத்துல வா, நான் உனக்கு அற்புதத்தை செய்வேன் அப்படிங்கிறார். அப்ப அடுத்ததா கூட மார்க் 6ஆம் அதிகாரம் 50வது வசனத்துல பாருங்க, பயப்படாதிருங்கள். திரும்பவும் இயேசு அவங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதிருங்கள். அப்ப இன்னைக்கு அநேக பிரச்சனை குறிச்சு பயம், திடன் இல்லை. எப்படி நான் அதெல்லாம் முடிக்க முடியும், எப்படி இதெல்லாம் செய்ய முடியும், எப்படி இதெல்லாம் சாத்தியம், என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. பல பயம், பல கவலை, கவலை, பிரச்சனை, கண்ணீர், போராட்டம். ஐயோ சொல்லும் பொழுதே நம்மளுக்கு அவ்வளவு சூழ்நிலைகள், இதை பார்க்கும் பொழுது அவ்வளவு வேதனை. தேவன் உடனே சொல்றாரு, மீண்டும் அவங்கள பார்த்து சொல்றாங்க, பயப்படாத, இன்னைக்கு உனக்கு விடுதலை, இன்னைக்கு உனக்கு விடுதலை, நீ பயப்படாத. அப்ப அதே மத்தேயுல 14ஆம் அதிகாரம் 33வது வசனம் பாருங்க. மத்தேயுல அழகா சொல்லியிருக்கு, 14ஆம் அதிகாரம் 33வது வசனத்துல, அப்பொழுது படகில் உள்ளவர்கள் வந்து மெய்யாகவே நீ தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். அப்ப என்ன நடந்தது, இதுக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னா, மார்க் 6ஆம் அதிகாரம் 51வது வசனத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் இருந்த படவில் ஏறினார், அப்பொழுது காற்று அமர்ந்தது. படவுல இயேசு ஏறுறாருங்க, காற்று எல்லாமே என்ன ஆயிருச்சான், அமர்ந்துருச்சான். ஆனா என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் நம்ம இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிறது இல்லைன்னா, படகுல ஏறினோடதான் அவங்களோட காற்று என்ன ஆனிச்சு, அமர்ந்து போனுச்சு. இன்னைக்கு இயேசு ஆகிய தேவனை நம்முடைய வாழ்க்கை என்னும் படகுல அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அந்த சூழ்நிலைகள் அமர்ந்து போகும். இன்னைக்கு நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டு என்னுடைய குடும்பத்துல நீங்க வாங்கப்பா, என் தொழில நீங்க வாங்க, இந்த பாவ அடிமைத்திலிருந்து விடுதலையாக்க நீங்க வாங்கன்னு சொல்லி இயேசுவை தேடும் பொழுது, இயேசுவை வாழ்க்கையில சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொண்டு இயேசுவால கூடும், ஏசப்பா வாழ்க்கையில செய்யும்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுதுதான் இயேசு அற்புதத்தை செய்ய முடியும். பாருங்க, ஒண்ணுமே இல்லைங்க. அவர் என்ன பண்ணாரு, அவர் கடல் மேல் நடக்கிறத மார்க் 6ஆம் அதிகாரம் 51வது வசனத்துல அழகா சொல்ற, அவர்கள் இருந்த படவில் அவர் ஏறினார். ஒண்ணும் பண்ணல, அவர் ஏறினார். இப்ப இயேசு வராரு, இல்ல இல்ல நீங்க ஏறாத, என் படகுலாம் வேண்டாம், நாங்க இப்படியே போறோம்னு சொல்லியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும், காற்று அப்படியே தான் இருந்திருக்கும். இன்னைக்கு நம்ம சில நேரம் என்ன பண்றோம், சில பேர் ஐயோ அவர் வெளிநாட்டு கடவுள்ப்பா, அவர்லாம் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க, நான் பார்த்திருக்கேன். வெளிநாட்டு கடவுளா இருந்தா இன்னைக்கு இயேசுவை நான் ஏற்றுக்க மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையில இதே போல பெரிய காற்று என்ற ஒரு பிரச்சனை, கடல் கொந்தளிக்கிறது போல என் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் கொந்தளிச்சது. இயேசு ஆகிய தேவனை என் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் என்னுடைய மனசுக்கு ஆறுதலா இருந்தார், என்னுடைய விடுதலை கொடுத்தார், பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்தார், சாபத்திலிருந்து விடுதலை கொடுத்தார், என்னை உயர்த்திருக்கிறார், படிக்க வச்சார். நான் எப்பயோ காலேஜ் எல்லாம் டிஸ்மிஸ் ஆயிருவேன், எத்தனை தடவை நான் படிக்கவே இல்லை.
எவ்வளவு பிரச்சனை. ஸ்கூல்ல படிப்பேன், ஒரு வருஷம் கூட ஒழுங்கா படிக்க மாட்டேன், அமுச்சு விட்டுறாங்க, வேற ஸ்கூல்ல சேர்ந்தேன். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை. காலேஜ்ல அதே மாதிரிதான், ஒரு காலேஜ்ல உருப்படியா படிக்கல, அடுத்த காலேஜ் போனா அங்கேயும் பிரச்சனை. ஆனா இன்னைக்கு நான் படிச்சு முடிச்சு இன்னைக்கு நல்ல இடத்துல இருக்கிறதற்கு நான் இந்த தேவன் இவ்வளவு தூரம் எனக்கு செஞ்சிருக்காரு, நன்மை செஞ்சிருக்காருன்னு சொல்ல முடியுமா? தேவனை வச்சிருப்பாருன்னா அவரை என் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டேன். இன்னைக்கு கூட உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இன்னைக்கு விடுதலை நாளாய் மாறப்போகுது. தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். அற்ப விசுவாசி ஏன் சந்தேகப்பட்டாய்? இன்னைக்கு சந்தேகம் இயேசுவால எப்படி முடியும்னு சந்தேகப்பட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை பார்க்க முடியாது. ஏசப்பா இதை செய்வார்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய முடியும். அப்ப இயேசுவிடத்துல கேளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு ஒரு விடுதலை நாளாய் மாறட்டும். இயேசு உங்க வாழ்க்கை என்னும் படகுல ஏற்றும் பொழுது என்ன ஆனிச்சுங்க? அங்க காற்று அமர்ந்தது. அதனால் அவர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். நீங்க ஆச்சரியப்படக்கூடிய நாள் இன்னைக்கு. விடுதலை இயேசு உங்களுக்கு தந்து விட்டார். என்ன அப்படின்னா ஒன்னே ஒண்ணு, இயேசு உங்களுடைய இருதயத்துல ஏற்றுக்கொள்ளணும். ஏசப்பா என் வாழ்க்கையில வாங்க, என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை மாற்றுங்க, இன்னைக்கு எனக்கு விடுதலை கொடுங்கன்னு சொல்லுவீங்க. ஆனா ஏசப்பா உங்க வாழ்க்கையை மாற்ற வல்லமையுள்ளவர். இயேசுவிடத்துல கேட்போம், நம்ம பெற்றுக்கொள்வோம். தேவன் ஒரு பெரிய ஜெயத்தை நம்ம வாழ்க்கையில தருவார். நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஏசப்பா இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டு அப்பா விடுதலைக்காய், ஐயோ என்னுடைய கடன் பிரச்சனையில என்னால விடுதலை பெற முடியலையே, ஐயோ நான் தற்கொலை செய்து மரித்துக் கொள்ளலாமா என்று கூட யோசித்து கொண்டிருக்கிற நபர்கள் அநேகர் இருக்கிறாங்கப்பா. ஐயோ இந்த பாவத்தினால விட முடியல, இதை நான் எப்படி நான் விடுதலை பெறுவேன் என்று சொல்லி அநேகர் காத்து இருக்கிறாங்க. ஐயோ என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனை, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல, தொழில் செய்யறாதுல நட்டமா இருக்கு, இன்னும் என்னுடைய வாழ்க்கையில முன்னேற முடியல, என் வாழ்க்கை எப்படி இருக்கிறேன், திருமண காரியம் தடைப்பட்டிருக்கு, என் குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனைகளா இருக்குது, ஐயோ என்னுடைய வேலையில என்னுடைய உயர்வை பார்க்க முடியல, இப்படி அநேக காரியங்களை குறித்து கவலையோட கொண்டு இருக்கலாம். இயேசு சொல்கிறார், பயப்படாதே, திடன் கொள்ளுங்கள். அற்ப விசுவாசியை சந்தேகப்படாம அவர் நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஏசப்பா அந்த பிள்ளைகள் இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனத்தின் மேலும் தேவன் என்ன விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறாங்களோ, அப்ப எந்தெந்த காரியத்துல விடுதலைக்காய் காத்திருக்கிறாங்களோ எல்லாவற்றிலும் தேவன் ஒரு பெரிய விடுதலை இன்னைக்கு கொடுக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் இன்னைக்கு அந்த விடுதலை கடந்து போகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் இன்னைக்கு அவங்க குடும்பத்திற்குள்ள கடந்து போகட்டும். அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில, வேலையில, ஆண்டவரே எல்லா காரியத்திலும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் ஒரு விடுதலை உண்டாக்கப்பட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியா இயேசுவானவர் விடுதலை கொடுத்து விட்டதற்காய் உமக்கு நன்றி. இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டார். நீங்க தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுது தேவனாய் கர்த்தர் உங்களோட கூட இடைப்படுவார். அந்த விடுதலை நீங்க சீக்கிரத்துல பாப்பீங்க. இன்னைக்கு அந்த விடுதலையை உங்களோட வாழ்க்கையில தேவன் கட்டளையிட்டு இருக்கிறார். யாரெல்லாம் இயேசுவை இன்னைக்கு இருதயத்துல வைத்து நீங்க ஜெபித்திருக்கிறீர்களோ, நீங்க திரும்பி பாருங்க, தேவன் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய செய்த அற்புதங்களை நீங்க சாட்சியாக சொல்லுங்க. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்க பாருங்க. இந்த நிகழ்ச்சியின் மூலம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்திருப்பார். ஆனால் நீங்க தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்து அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்க முடியுமா, சாட்சியை நீங்க எங்களோட கூட பகிர்ந்து கொள்ள முடியுமா நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த செய்தியை பாருங்க. தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்தமான நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை என்றென்றும் மறவாதே. ஆமென், ஆமென். Praise the Lord.